வணக்கம், welcome to Chander's Kitchen. இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு 3 கப்ஸ் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் ஆனியன் எடுத்திருக்கேன். பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் பொரியல் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஒரு கப் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம் நம்ம. இது ஒரு 3 கப்ஸ் வெண்டைக்காய் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, மூடி வச்சு அப்படியே வேக வைக்க போகிறோம். காய்க்குண்டான உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் லிட் போட்டு வைங்க. அது அதுலேயே கொஞ்சம் வேகவும் வெந்துடும். அந்த சூட்லேயே வதங்கிரும். நடுவில் நடுவில் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திறந்து கலரி விடுங்க. 2 நிமிஷம் ஆச்சு, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன் நான். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது குழம்பு மிளகாத்தூள், இதுலேயே மிளகாவும் தனியாகவும் இருக்குது. மூடி வச்சிடலாம். குறைச்சும் வச்சிடுங்க ஃப்ளேமை. ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, திறந்து கலரிக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது, எல்லாம் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும். அப்படி ஆயிடுச்சுன்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி சாஃப்டாகிடுச்சு. இது இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்படியே இறக்கிடலாம் நீங்கள். இல்லாட்டி ஒரு 1.5 டீஸ்பூன் தேங்காய் போட்டும் சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம். இன்றைக்கி நான் தேங்காய் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் தேங்காய். ஆயிடுச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.